Hello friends, free fabric painting classes வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுக்கு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் free fabric painting கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா மெட்டீரியலோட டீட்டெயில் எல்லாமே வந்து உங்களுக்கு இதில் கவர் ஆகிடும். பெயிண்டிங் கிளாஸ் வந்து எப்படி ஒர்க் பண்ணுறது, அதை எப்படி பிளெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்லி கொடுத்துருவேன். அதில் இருக்க மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா outline, silk painting, Kalamkari painting, Pichwai painting, god goddess, இது எல்லாமே இதுக்குள்ளே கவர் ஆகிடும். தாஞ்சூர் பெயிண்டிங், இது எல்லாமே வந்து free fabric painting கிளாஸில் வந்து உங்களுக்கு கவர் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு சில்க் காட்டன் ப்ளவுஸில் வந்து எப்படி வந்து ப்ளவுஸ் அதில் ஒர்க் பண்ணும், அப்புறம் அதில் எப்படி வந்து சில்க் பெயிண்டிங் பண்ணி அதை வந்து டிசைனாக கன்வெர்ட் பண்ணுறது முதல் கொண்டு, ட்ரேசிங் முதல் கொண்டு வந்து கிளாஸஸில் நான் உங்களுக்கு வந்து கவர் ஆகி சொல்லிக் கொடுப்பேன். உங்களுக்கு யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் free fabric painting கிளாஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. என் free fabric painting கிளாஸில் யாராவது ஜாயின் பண்ணணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுடைய கிளாஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸில் எப்படி ஒர்க் பண்ணுற ஐடியா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லி.